இந்த சொந்த செலவுல சூனியம் வச்சுக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பழமொழி வந்து நூறு பர்சன்ட் இந்த சோழனுக்கு பொருந்தும். ஏன்னா செவனேன்னு இருந்த இடத்துல காயத்ரி கிட்ட பேசி நிலாவை உசுப்பேத்துறேன்னு சொல்லிட்டு ஒரு டன் மண்ணை வாரி அவர் தலையில அவரே கொட்டிக்கிட்டாரு. இப்போ நிலாவோட டர்ன், அவங்க கேம் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ என்னங்க, என்னால் தானே பிரச்சனை, சீக்கிரமாக எங்களுக்கு டைவர்ஸ் ஆகிடும், நான் சீக்கிரம் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அந்த பொண்ணை சமாதானப்படுத்துங்க. உங்களால் சமாதானப்படுத்த முடியாதா? இதே இடத்துல உட்காருங்க, நான் போய் அந்த பொண்ணுக்கிட்ட பேசி சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு வரேன். ஒருவேளை நீங்கள் சொன்னால் கூட அந்த பொண்ணு நம்பாமல் போகும், நான் சொன்னால் அந்த பொண்ணு நம்பாமல் இருக்காது அப்படின்னு சொன்ன உடனே சோழன் மூஞ்சி பேய் அரைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. என்னங்க சொல்கிறீங்க, ஐயோ நீங்கள் அங்கெல்லாம் போகாதீங்க, என் பிரச்சனை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், ஆஹா அதெல்லாம் முடியாது, இது என்னால் ஆரம்பிச்சது, நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து பல்லவனை கூட்டிட்டு நான் கிளம்புறேங்கிறாங்க. சேரன் வந்து ஒரு பக்கம் பதறாருமா, வேண்டாமா அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைண்ணே இல்லைண்ணே நீங்கள் அமைதியாக இருங்க அப்படின்னு சிக்னல் காட்டுறாங்க. அண்ணா இதெல்லாம் ஒரு சின்ன ட்ராமா, நான் எது சொன்னாலும் சரின்னு மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சைலண்ட்டாக சொல்கிறாங்க. அண்ணே அதெல்லாம் சரியாக வராது, நான் போய் அந்த பொண்ணை பேசி கூட்டிகிட்டு வந்துடுறேன், நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ரூமெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி வைங்க, அப்போ தானே அந்த பொண்ணு வரும்போது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னோடனே பல்லவன் வர ஒரு பக்கம் மூஞ்சி பேய் அரைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. இன்னொரு பக்கம் சோழனு, ஐயையோ இவன் என்ன பேசிகிட்டு இருக்கா, என்ன பண்ணி வைக்க போறா தெரியலையே அப்படின்னு எவ்வளவோ குறுக்க விழுந்து தடுக்க பார்க்குறாரு. ஆனால் கொஞ்சம் கூட கேட்காம நிலா வந்து பல்லவனை கூட்டிகிட்டு கிளம்பிட்டாங்க. பல்லவன் பாவம் எதுவுமே புரியாம நிலாவை கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காரு. ஒரு இடத்துல போய் நிறுத்திட்டாரு. அண்ணி என்ன அண்ணி பண்றீங்க, உண்மையிலே அந்த பொண்ணு வீட்டுக்கு போகணுமா அப்படின்னு கேட்கவும், ஆமா பின்ன அந்த பிரச்சனையை முடிக்கணும்லாம் சொல்றாங்க. அண்ணி இதெல்லாம் அண்ணன் வந்து சும்மா உங்களை வெறுப்பேத்துறதுக்காக பண்ணதுதான் அப்படின்னு சொல்லவும், உங்க அண்ணன் வெறுப்பேத்துனாரா, அப்ப நான் கடுப்பாயிட்டேனா, இதெல்லாம் தேவையா, எத்தனை தடவை சொன்னோம் இந்த மாதிரி வேலைலாம் வச்சுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாரா அவங்க அண்ணன்? செவனேன்னு இருந்த இடத்துல இவ்வளோ பெரிய பிரச்சனை இழுத்து வச்சிருக்காரு, இதெல்லாம் தேவையா, என்ன இருந்தாலும் நம்ம போய் அந்த பொண்ணுக்கிட்ட பேசி தான் ஆகணும், போய் பேசி என்ன ஏதுன்னு முடிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பல்லவனை கன்வின்ஸ் பண்ணி அந்த பொண்ணை பார்க்கறதுக்காக கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. வீட்டில் ஒரு பக்கம் சோழன் கதறிக்கிட்டு இருக்காரு, ஐயோ இவ வேற கூட்டிகிட்டு வரேன்னு போயிருக்காளே, என்ன பண்ண போறான்னு தெரியலையேன்னு. இவ ஒரு பக்கம் அவங்க அப்பா, டேய் நல்லா இருக்குடா, பொண்டாட்டி வந்து உனக்கு கல்யாணம் பண்ணிக்க பொண்ணை கூட்டிகிட்டு வர போயிருக்கா விளங்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளில போயிட்டாரு. இப்போ சேரனை திட்டிட்டு இருக்காரு, நிலா வந்து நம்ம தானே கம்பல் பண்ணி இங்கே தங்க வச்சோம், இனிமேல் அதுக்கு அவசியமே இல்லாமல் போயிடும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, என்னன்னா நீ வேற இப்படிலாம் சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு சோழன் புலம்புறாரு. பின்ன என்னடா நீ பண்ணி வச்ச வேலை அந்த மாதிரி, அவளுக்கு என்னடா தலையெழுத்து, நாலு தடிமாடுங்க இருக்கிற வீட்டில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும் அப்படின்னோடனே நம்ம பாண்டியன் அந்த டைம் பார்த்து கவுண்டர் கொடுக்குறாரு, நாலு தடிமாடு இல்லை அஞ்சு தடிமாடு வெளில இருக்கிறவையும் சேர்த்து அப்படின்னோடனே வெளியிலேருந்து அவங்க அப்பா செருப்பை தூக்கி கடாசுறாரு. யாரை பார்த்து நான் தடிமாடுன்னு சொன்னேன், உங்களை வேணா தடிமாடு சொல்லிக்கோ, என்னை பார்த்து தடிமாடுன்னு சொன்னா அவ்வளோதான் பிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து திட்டிட்டு செருப்பை தூக்கிட்டு போயிட்டாரு. ஒரு வழியா பாண்டியன் வந்துட்டு, அண்ணன் அவங்க என்ன சொல்லிட்டு போனாங்க, வீடெல்லாம் க்ளீன் பண்ணி வைக்கணும்னு சொன்னாங்க, அதை வேற மறந்துட்டியே அப்படின்னு. ஆமா ஆமாடா வாடா நம்ம போய் வீடெல்லாம் க்ளீன் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு. ஐயோ இவங்க பங்குக்கு இவங்க ஒரு பக்கம் படுத்துறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சோழன் தலையிலே அடிச்சுக்கிறாரு. நிலா எப்படியும் அந்த பொண்ணுக்கிட்ட வந்து பேசி கன்வின்ஸ் பண்ண தான் போகிறாங்க. பார்க்கலாம் சோழன் வந்து இந்த ப்ராப்ளத்துலேருந்து வெளில வந்துடுறாரா அப்படின்ட்டு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். டாட்டா பாய்.